ஃப்ரெண்ட்ஸ், S S C துறையிலேருந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். பெண்களுக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ S S C பாருங்கள் உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிளில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் டென்டேட்டிவாக வந்து டிசம்பர் ஜான்வரியில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கான கான்டாக்ட் நம்பருமே இருக்குது, இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதில் விமன்ஸ் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பெண்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். குரூப் சி லெவலில் தான் வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. மொத்த வேகன்சி வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் கான்ஸ்டபிளில் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து மேல் கேட்டகரி, ஃபீமேல் கேட்டகரின்னு உங்களுக்கு தனித்தனியாக வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. இதில் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். டுவெல்த்து தான் வந்து உங்களுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனாக வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மேல் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு additional mark, weightage of mark வந்து பாருங்கள் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் எந்தெந்த இதில் இருந்தீங்கன்னா அதுக்கான அடிஷ்னல் மார்க்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து how to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து பாருங்கள் ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் ஆல் ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கான சென்டர் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள் சதர்ன் ரீஜனில் வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, வேலூர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கான தூத்துக்குடி இந்த மாதிரி கரூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸோ ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் நூறு கொஷின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் இங்கே கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள் அந்த சிபிடி எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் எண்டூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும், லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஏஜை பொறுத்து உங்களுக்கு வந்து வேரி ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஹைட்டு, வெயிட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் வந்து இருக்கும். ஹைட் வந்து ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் வந்து பாருங்கள் எயிட்டி ஒனில் இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் வந்து எயிட்டி ஃபைவ் இருக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபீமேலுக்குமே வந்து உங்களுக்கு எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், நீங்கள் ரன் பண்ணுறது அந்த லாங் ஜம்ப், ஹை ஜம்ப்புக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான ஹைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் எப்படி கம்ப்ளீட் பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே வந்து பாருங்கள், ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் படி உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து உங்களுக்கான இமேஜ் வந்து இருக்கும். இதை இது பார்த்து கூட நீங்கள் வந்து இதில் ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.